அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். ஹெரனியா என்ன பண்ணணும் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்கிறாங்க, ஹெரனியானா குடல் இறக்கம் தானே, என்னுடைய குடல் இறங்கிருச்சு, அதனால அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் இந்த வார்த்தையை. ஹெரனியானா இறக்கம்னு தான் அர்த்தம், குடல் இறக்கம்னு கிடையாது. என்னன்னா இப்ப எல்லைன்னு சொல்லுவாங்க, லார்ஜ் இன்டெஸ்டைன்ல ஹெரனியா அப்படின்னா பெருங்குடல் இறக்கம்னு அர்த்தம். இல்ல ஸ்டொமக் ஹெரனியானா இரைப்பை வந்து இறங்கிருச்சுன்னு அர்த்தம். இல்ல வந்து யூட்ரஸ் ஹெரனியானா கர்ப்பப்பை இறங்கிருன்னு அர்த்தம். அதனால வெறும் ஹெரனியானாலே என் குடல் இறங்கிருச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ ரிப்போர்ட்டை பார்த்தா தெரியும் அது எந்த பார்ட்டு இறங்கிருச்சுன்னு. முதல்ல இந்த ஒரு தெளிவு இருக்கணும் இல்லையா? ரெண்டாவது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு சிகிச்சை எடுத்தா ஆங்கில மருத்துவத்துல சர்ஜரி பண்ணா திரும்ப திரும்ப தொல்லை கொடுக்கும் நிறைய பேருக்கு. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. அப்ப ஹெர்னியா ஏன் வருதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அலர்ட் ஆயிக்கலாம் இல்லையா? ஹெர்னியா என்பது வயிற்றுல அதிகமா கேஸ் சேர்ந்துருச்சு, ரெண்டாவது மலசிக்கல் அதிகமா இருந்தால் மட்டும்தான் ஹெர்னியா வரும். அப்ப இதை சரி பண்ணா நம்ம ஹெர்னியா அடுத்த முறை வராது, அவ்வளவுதானே இல்லையா? அப்போ கேஸ் வராத அளவுக்கு நம்ம உணவுகள் எடுத்து நல்லா செரிக்க வைக்கிற வேலையை பார்க்கணும். ரெண்டாவது மலசிக்கல் ஆகக்கூடாது. ஒரு நாளைக்கு காலை மாலை அது மாதிரி ஒரு நாளைக்கு 2 முறை மலம் கழிச்சிடணும். இதெல்லாம் செஞ்சுட்டா ஹெர்னியா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப அது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்டதா இருந்தாலும் அதற்கான உணவுகளை நம்ம எடுத்து சரி பண்ண முடிய சிகிச்சை என்பது திரும்ப திரும்ப வர்றதுக்கான சூழல்கள் இருக்கு.